சிவ ஈஸ்வரி பரமனுடைய ஈஸ்வரி சிரோன்மணி மனோமணி அந்தரி நிரந்தரி பரம்பரி திரந்தரி அநாதே ரஜயனி அழகாக என் அக்கரைப்பட்டியில் புகழாக வளர்ந்திருக்கும் அங்காள பரமேஸ்வரியுமையே.
சீர்வளரும் மாயவன் தங்கினி மரகத வள்ளினி மணிமந்திரகாரினியே மாயா சொரூபினி மகேஸ்வரினி மலையறியான் மகளானினியே தாயே மீனாட்சினி சற்குண வல்லினி தயாநிதி விஜாலாட்சினியே தரணியில் பெயர் பெற்ற பெரிய உலகநாயகியும் நீயே சரவணனை பெற்றவளும் நீயே பேய்களுடன் ஆடினி அத்தனித பாகமதில் பெயர் பெற வளர்ந்தவளும் நீயே பிரணவா சொரூபினி பிரச்சன்ன வல்லினி பெரிய உண்ணாமலையும் நீயே ஆயி மகமாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே அழகாக அக்கரைப்பட்டியில் புகழாக வாழ்ந்திடும் அங்காள பரமேஸ்வரி உமையே.
முப்பதி தேடித்தவனை எப்போ வா வா மூல் நிறைஞ்ச ஜெகநாதா என் முன்னை வா வா எப்பொழுதும் துதிப்பவர் பங்கில் வா வா ஏழை பங்கில் இருப்பவனை இறங்கி வா வா ஒப்பில்லா மணிவிளக்கே ஒளி போல் வா வா ஓம் நமோ நாராயணா உகந்து வா வா அப்பனே ரகுராமா கருடன் மேலே ஏறி அம்புடனே ஏறி வந்தருள் புரிய செய்வாயே.
ஆதிபரஞ்சோதியா அண்டபெய்யரண்டமானாதியாய் நின்ற நாமம் அடிமுடி வணங்கியே எளியவன் கலிகூற அன்பு வைத்திருந்த நாமம் நீதி நெறியாகவே மணிபூரம் தன்னிலே நிலையாக நின்ற நாமம் நேசமுடனே கருட வாகனம் மீதிலேறி நின்று விளையாடும் நாமம் வீதி வெளியாகவே உச்சிமொழி மீதினில் விளக்கொலியாய் நின்ற நாமம் மேலாம் பதத்தையும் நாலாம் பதத்தையும் விளங்க கொடுக்கும் நாமம் நாதாந்த பேரொளியாய் விளங்கிடும் நமோ நமோ என்ற நாமம் நாராயணாரி கோவிந்தா என்று தினமும் நாடி வரும் திரு ராமஜெயமே.
துதியாக வந்தனை கொண்டாடி நின்றனும் குறைகளை சொல்லி நின்றோம். கொடுமையை என் மீதி வறுமையை வைத்தினி குழப்பமா இருப்பதேனம்மா. சதியாகல் என்று நாள் அறியாமல் வந்தனே சதமாக நம்பனனே. சற்றாயுத மனது எந்த நேரச்சியே சாதகம் எனக்கில்லையே. அதிபோல ஒளிவிற்றன் புகழடன் கரமுடைய மதகஜானி என்றதாயே. மாயனது தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்றோமையே. அதிகாரி என்று நாள் ஆசையாய் நம்பினேன் அம்பு வைத்து என்னையாளம்மா. அக்கரைப்பட்டியில் வாழும் ஆதி பெரியாண்டி சுமையே.
சரணம் அம்மா மலையனூரா சரணம் அம்மா சரணம் அம்மா உன் பாதாரம் அங்காயி சரணம் அம்மா. ஆமாயா அங்காளம்மா ஓடினல்லா சரணம் அம்மா சரணம் அம்மா. கொலகாரையே ஆயாயி நீ ஆண்டவம்மா. பெரியாயே அங்காயே அக்காரே பட்டி ஒரே அங்காயே அங்காயே ஆதிசக்தி அவதானே பெரியாயே மலையன்னூரா பெரியாயம்மா. மாசி உனக்கு ஆயா ஒரு பண்டிகையும் பண்டிகையும் மலையன்னூரா ஆயா ஒரு பூச்சாட்டும் ஆங்காயா ஆமாயா எப்படியும் ஆயாவோட நோம்பியம்மா நோம்பியம்மா இருவரும் ஆயா எங்களே காப்பியே. ஆதிசக்தி பெரியாயே பூச்சாட்டு ஆயா என்னைக்கு நாளும் அம்மா நாளும் அம்மா எல்லோருமே தாயே நாங்க சேர்ந்து வந்தோம். பெரியாயம்மா அங்காயம்மா அம்மனோட பாடல்களே கேட்க வந்தோம் கேட்க வந்தோம். செட்டியில போட்டு ஒன்னே பார்க்க வந்தோம். அங்காளம்மா மலையனூரா பெரியாண்டிஜி ஆண்டிஜி ஆயா சிலைய நல்லா அந்த சிலைய நல்லா பெருமையா ஆயா நாங்க செய்ய வேணும். ஆதிசக்தி மலையனூரா அக்கரைப்பட்டியில அங்காள பரமேஸ்வரி பண்டிகையில பூச்சாட்டு நாளில் அம்மனோட பாட்டை செட்டில போட்டு காதால கேட்கவும் எல்லா தலைவர்களும் பக்கத்துல வந்து செட்டுக்கு பக்கத்துல நின்று தேவியை வணங்கவும். இன்னைக்கு பூசாட்டு எப்படி காலையில மலையனூரா எழுந்தோடானே எழுந்தோடானே பதி தேடி எல்லாரும் போய் நின்னு ஆதிசக்தி பெரியாயம்மா பெரியாண்டிச்சி ஆயா ஒரு பதியிலையும் பதியிலையும் பெரும்பூச்ச ஆயா நாங்க செய்யவும் அங்காளம்மா மலையனூரா தினமும் நல்லா ஆயா ஒன்னே செய்தாலும் செய்தாலும் எங்க குறைகளெல்லாம் மலையனூரா தீரும் என்ன.